நம்ம முதல்ல ஒரு கிறுக்குத்தனம் பண்ணாரு, மடமை. ரஷாத் கலீஃபாவின் பண்புகள், ஒரு நபிக்கு ஒரு ரசூலுக்கு இருக்கக்கூடாத பண்புகள்லாம் ரஷாத் கலீஃபாட்ட இருக்குன்னு காட்டிக்கிட்டு இருக்கோம். மடமை, கிறுக்குத்தனம். ஒரு சின்ன ஒன்னாவது படிக்கிற புள்ள எழுதுனா எதை எழுதுனா ஃபெயில் ஆகுமோ, எந்த மாதிரி கணக்கு போட்டா ஃபெயில் ஆகுமோ, அடுத்து அதே படிக்கிற வகுப்புலயே உட்கார வச்சிருவாங்களோ, அந்த கணக்கை போட்டுட்டு நான் ரசூலுங்கிறான். இது ஒரு மடமைன்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனம்னு காட்டிட்டோம். முரண்பாடுன்னு ஒண்ணு காட்டணும், இதுக்கு பதில் சொல்லல. முரண்பாடு பதினாலு வருஷம் வருது. எத்தனை வருஷம் வருது? ஹிஜ்ரி எழுபத்தி ஒன்பதுக்கும் அறுபத்தஞ்சுக்கும் இடையில பதினாலு வருஷம் இருக்குது. எத்தனை வருஷத்துக்கு இடையில? வெறும் இந்த பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது வருஷத்துக்கு இல்ல, பதினாலு வருஷம் வருது. சோலார் லூனார் எல்லாம் கதை சொன்னாங்க, அதெல்லாம் ஒண்ணு சந்திர சோனார் சோலார் லூனார்னா அதை வரட்டும், எடுத்து வைக்கிறது நம்ம பாத்துக்கிறோம். எல்லாத்துக்கும் நாங்களும் தயாரா தான் இருக்கிறோம். என்னெல்லாம் குழப்பம் எல்லாம் எனக்கு தெரியும். சோனார் லூனார்னா சந்திர கணக்கு, சந்திர ஆண்டுக்கும் சூரிய ஆண்டுக்கும் உள்ள வித்தியாசமா ஒரு வருஷத்துக்கு பதிமூணு நாள் தான் வித்தியாசம் வரும். வருஷத்துக்கு பன்னெண்டுல இருந்து பதிமூணு நாள் வித்தியாசம் வரும். அதிகபட்சமான சொல்றோம், குறைஞ்சபட்சம் சொல்றோம். அதிகபட்சமாவே பதிமூணு நாள் வச்சுக்கிட்டாலும் எழுபத்தி ஒன்பது வருஷத்துக்கு கணக்கு போட்டு பெருக்கியே காட்டுட்டோம் அவங்க. அதுக்கு மேலேயும் கேட்டாங்க, நாங்க அந்த கணக்கு வழக்கையே நாங்க விட்டு காட்டுறோம். இதுக்கு வந்து நான் பதில் சொல்லல, எழுதிருக்கானா இல்லையான்னு நான் சொல்லல. ஐம்பது வருடம் ஹிஜ்ரி ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரி பத்துல மூத்தா போனாங்க, மறுக்கல. பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு தொகுக்கப்பட்டதுங்கிறத அவன் மறுக்கல, அதை அவன் எழுதிருக்கிறாங்கிறதையும் ஒத்துக்கிறாங்க. ஐம்பது வருஷம் போர் நடந்ததுங்கிறதையும் ஒத்துக்கிறாங்க. எழுபத்தி ஒன்பது வருஷம் போர், எழுபத்தி ஹிஜ்ரி எழுபத்தி ஒன்பதுல போர் முடிஞ்சு ஆட்சியாளர் முதல்ல அமைதி ஏற்பட்டவுடனே முதல்ல ஆட்சியாளர் மர்வான். ஆனா அவர் அறுபத்தஞ்சுல மூத்தா போயிட்டாருங்கிறாங்க. இது நாங்க ஹிஜ்ரி கணக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா சோலார் லூனாரா ஹிஜ்ரி கணக்கு எப்படி திடீர்னு சோலார் லூனாரா போச்சுன்னு தெரியல. சந்திர கணக்கு சூரிய கணக்கா மாறிச்சுன்னு தெரியல. ஹிஜ்ரி கணக்கை சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இது எங்க இருந்து சந்திர கணக்கு சூரிய கணக்கு வந்துச்சு? உலக அந்த அதை விட இது பெரிய கிறுக்குத்தனமா இருக்குது. அதான் மடன்மை, கிறுக்குத்தனம், முரண்பாடு. இதுக்கு இன்னும் பதில் வரல. அப்புறம் அந்த ஒரு நம்ம தரப்புல ஒரு ஆதாரம் எடுத்து வைத்தோம். அதாவது அவங்க வந்து குரான் மாத்திரமே போதும் என்று சொல்லக்கூடியவர்கள் குரானிலிருந்து ஆதாரம் காட்ட வேண்டும். நம்ம அப்ஜத் கணக்கு ஆதாரம் கேட்டோம். கேட்டவொடனே கணக்கு சொல்லாம ஆதாரத்தை காட்டாம என்னென்னமோ குழப்பினாங்க. ஆனால் அவர்கள் நம்மகிட்ட கேட்டாங்க, ரசூல்லாவெல்லாம் நான் ரசூலாக அனுப்புவேன் என்று முந்தைய வேதங்கள் இருக்கிறதா ஆதாரம் காட்டுங்க என்று குரானை மட்டும் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு முந்தைய வேதங்களில் இருந்து ஆதாரம் காட்டுங்கன்னாங்க. நாங்க சொன்னோம், ஒப்பந்தத்தை நாங்கள் மீற மாட்டோம், குரானிலிருந்தே ஆதாரம் காட்டுகிறோம். முந்தைய வேதத்தில் இருக்கிறதுங்கிறதுக்கு குரானிலிருந்தே ஆதாரம் காட்டுங்க அழகான ஆதாரத்தை எடுத்து வச்சாங்க. அவன் கேட்கறது அந்த வேதத்திலிருந்து காட்டுங்கிறான். நான் அந்த வேதத்துல தான் காட்டுவேன், ஆனா ஒப்பந்தத்துக்கு உட்பட்டே நான் காட்டுவேன். குரானிலிருந்து அந்த ஆதாரத்தை அந்த வேதத்திலிருந்து காட்டுவேன் நான் காட்டினேன். ஆனா அவன் பாட்டுக்கு விட்டு அடிச்சுக்கிட்டு அப்துல் கணக்கு அல்லா கட்டம் அல்லா ஏற்படுத்திருக்கான்னு சொல்லிட்டு ஆதாரத்தை கேட்டா பன்னெண்டு மாசம் உலகம் வானம் பூமி சந்திரன் ஏதாவது இப்படிதான் சந்திரன் பூமி எதையாவது சொல்ல வேண்டியதுதான். இது கேட்டா சந்திரன் பூமி, சூரியன் சந்திரன், அதை கேட்டா வானம் பூமி, இப்படி வானத்துக்கும் பூமிக்கும் பூச்சிக்கிட்டே இருக்கிறது தான் குரங்கு குறி தான்.
சரி, அப்புறம் அதுல இந்த திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட வந்தால் உங்களிடம் இருப்பதை மெய்ப்படுத்துவார் மெய்ப்படுத்துவார்னாங்க, அதுவும் பொய். அவங்க என்ன அந்த சொல்ற கருத்து அவங்க மொழிபெயர்க்கிறாங்கல்ல, உங்களிடத்துல இந்த தூதர் வந்தாருங்கிறதா ரஷாத் கலீஃபாங்கிறாங்கல்ல, அது உண்மையாக இருக்குமே. ஆனால் ரஷாத் கலீஃபாங்க வந்தவன என்ன செஞ்சிருக்கணும்? நம்மள்ட்ட கையில இருக்கிறத உண்மைப்படுத்திருக்கணும். உண்மைப்படுத்தல, உங்கள்ட்ட இருக்கிறது தப்புன்னா, உங்கள்ட்ட இருக்கிறது தப்பு, ரெண்டு வசனத்தை சேர்த்து இருக்கு நீக்குண்டான். இதுதான் உண்மைப்படுத்துற லட்சணமா? செய்யறதெல்லாம் கிறுக்குத்தானா அயோக்கியத்தானா செஞ்சுட்டு வந்து நான் தான் அந்த ஆளுங்கிறது. அப்புறம் இன்னொரு கூத்ததுல முகமது தானே ரசூல்லாவுடைய பேரு, நீங்க குரான்ல காட்டினது அகமது தானே இருந்தது, அந்த மாதிரி ரஷாதுன்னு நேரடியா நீங்க காட்ட முடியாதுன்னா, சார் ரஷாது நேரடியா காட்டணும், ஃபசாதுன்னாது காட்டு, ரசாது வேணா ஃபசாதுன்னு காட்டு, ஃபசாது வருண்டாது காட்டுன்னா வந்துருச்சு ஃபசாது. சரி, இப்ப
பேசுறீங்களா இல்லையா? பேசுங்க. அதாவதுங்க, ஒரு விஷயம் தெள்ள தெளிவா விளங்கிருச்சு. டிக்ளேர் பண்ணிட்டாங்க. என்ன டிக்ளேர்னு கேட்டா, நேற்று காலையிலிருந்து இத்தனை நேரம் வந்த அந்த விவாதத்தினுடைய அந்த போங்களே மக்களுக்கு தெரியும். ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. எங்க இடத்துல வந்து இந்த சரணடைந்தோர் சங்கம் இருக்காங்களா இல்லையா இருக்க, ஒரு விஷயத்தை மக்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. ஒரு தலைப்பை சொன்னால் எப்படி திசை திருப்புவது என்று ரொம்ப தெளிவா கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. வேணா பாருங்க, காலையிலையும், அதாவது நேற்று காலையில நான்கு கேள்விகளை கேட்டோம், பதில் வரல. பதில சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நாலரை மணி நேரமா போயிடுச்சு. சரி, அதற்கு அடுத்து பத்தொன்பது கிறுக்குத்தனம், மென்டல் தனம், ஒரு மனநோயாளி செய்யக்கூடியது, அப்படிலாம் செய்யாதீங்க, அபத்தம் அப்படின்னு சொன்னோம். அதையும் காட்டல. சரி, இப்போ ஒரு நாலு கேள்வி கேட்டோம். ரஷாது கலீஃபா தூதரா இல்லையா என்ற பேச்சுல தூதர் இல்லை என்று நாங்க சொல்றோம். தூதர்னு சொல்றீங்களா இல்லையா? ஒரு தூதர்னு சொல்றீங்களா இல்லையா? ஒரு ஒரு அடிப்படை வைக்கிறீங்களா இல்லையா? குரான்ல இருந்து எடுத்து காட்டுங்க. ரஷாத் கலீஃபா அதோ பாருங்கள், இத்தனா அத்தியாயத்தில் இத்தனா வசனத்தில் இருக்கிறது என்று நேற்று காலையில கேட்ட மாதிரி தான் இந்த கேள்வியும் கேட்டிருக்கிறோம். அந்த பேர் கிடைச்சிருச்சு, எத்தனா அத்தியாயத்துல எங்க இருக்கிறது கேளுங்க. கேள்வி கேட்டதற்கு பதில் வரல. தேடி பார்த்திருக்கிறாங்க, கிடைக்கல. அப்படி உழப்புனாங்க, அப்படியே சப்ஜெக்ட் விட்டு மாறி போனாங்க. அப்படி பயான் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள், அதற்கு பிறகு இணை வைத்தார்கள், அதற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். சமுதாய பயான் இது எல்லாருமே செய்வாங்க. நீங்களும் கூட நிக்க வச்சா ஒரு மணி நேரம் பேசிட்டு போயிருவீங்க. பயான் பண்றதுக்கு நம்ம இங்க வரல. ஒண்ணு விளங்கிக்கணும், ரெண்டு நாள் கஷ்டப்பட்டு மக்களை பல ஊர்கள்ல இருந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பயான் பண்றதுக்கு வரல. பயான் பண்றது ஊர் ஊரா ஜும்மா நடக்கிறது, எல்லா தெருமுன பிரச்சாரம் நடக்கத்தான் செய்யுது. என்ன தெரியுங்களா, ரஷாது கலீஃபா தூதரா இல்லையா? நாங்க பொய்யன்னு சொல்றோம், பித்தலாட்டக்காரன்னு சொல்றோம். அதற்காக வேண்டி எத்தனையோ வகையான அந்த அபத்தங்களை, அக்கிரமங்களை, அந்த மென்டல் தனங்களை எல்லாம் எடுத்து காட்டிட்டு இருக்கிறோம். அந்த நாலு கேள்வி என்ன கேள்வி? ரஷாது கலீஃபா அல்லாஹ்வுடைய தூதர், பதில் சொல்லுங்க பாப்போம். கேட்டா ரஷதா என்று குரானில் வருகிறது, கலீஃபா என்று வருகிறது. அப்போ ஒருத்தவங்க சொல்றான் பாருங்க, அப்துல்லாங்கிற என் பேர் ரஹமத்துல்லாங்க, நான் தான் தூதர்னு மக்கள்கிட்ட தெளிவா சொல்றேன்.
என்னப்பா இது ரஹமத்துல்லான்னு தூதர்னு சொல்ற, முகமது ரசூல்லா என்று இருக்கிறது, அது மாதிரி ரஹமத்துல்லா ரசூலா என்று இருக்கிறதான்னு கேட்டா அப்படி இருக்காது. ரஹமத்துன் என்று ஒரு பத்தொன்பது ரூபா வருது, அல்லான்னு ஒரு நூத்தி பதினாலு இடம் வருது, ரெண்டையும் பார்த்தா பத்தொன்பதுல வருது. எனவே நான் தூதர்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? உண்மையிலேயே நீங்க அந்த நேரத்தை செருப்பு போட்டிருந்தீங்கன்னா என்ன அடிச்சிருப்பீங்க. நான் இழிவா சொல்றேன்னு பார்க்க கூடாது, உண்மையிலேயே அப்படி சொன்னா அடிச்சிருப்பீங்க, கண்டிப்பா செஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி ஒரு காரியத்தை அவங்க சொல்றாங்க பாருங்க, ரசதா என்று வருகிறது, பத்தொன்பதுல வகுப்படுகிறது, ஹலீஃபா என்று வருகிறது, இது தேவையில்லை. ரஷாத் கலீஃபா அல்லாஹ்வுடைய தூதர் என்று எடுத்து காட்டுங்க. உதடு ஒட்டுதான். ஆமீன் என்று சொல்லும்போது உதடு ஒட்டுகிறது, ஆமீன் சொல்லாத போது பிஸ்மில்லான்னு சொல்லும்போது உதடு ஒட்டுது. உதடு ஒட்டுறது பேச்சு கிடையாது. இப்ப பாருங்க, அல்லாஹ் பாருங்க, குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் என்று பயன்படுத்துகிறான், உதடு ஒட்டல. ஹாமான் என்று பயன்படுத்துறான். ஹாமான் யாரு? இஸ்லாத்தை வேரோடு குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று வந்தவன் ஹாமான் பயன்படுத்தினான், உதடு ஒட்டுச்சு. பெரிய ஆளுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கருணாநிதி எம்ஜிஆர், அதனால எம்ஜிஆர் எம்ஜிஆர் உதடு ஒட்டுது, நல்ல ஆளுன்னு சொல்ல முடியுமா? அது பேச்சு கிடையாது. உதடு ஒட்டுவது ஒட்டாது இது பேச்சு கிடையாது விவாதத்துல. இன்னொன்னு கவனிக்கணும் பாருங்க, அதாவது சொல்லும் பொழுது அந்த பேச்சுல வந்து எப்படிப்பட்ட ஒரு நிலை பாருங்க. அதனாலதான் வந்து ரசாத் கலீஃபா சுட்டுக் கொல்லப்பட்டார், ஷஹீதானார். ஷஹீதெல்லாம் ஆகல. இந்த மென்டல் தனத்துக்கு இந்த மனுஷனை இந்த உலக உலகத்துல வச்சு விட்டோம்னு சொன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, இந்த உலகமே கிறுக்குத்தனமா ஆகிவிடும் என்றுதான் சுட்டுக் கொல்லப்பட்டார்னு சொல்லி ஒரு குறிப்பை சொல்லுகிறார்.
அடுத்து ஒரு அறிவுபூர்வமா ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாரு. குரான் மட்டும் போதும், நாங்க குரானை தினசரி படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நேரத்துல வந்து ரெண்டு பேர் வரமாட்டாங்களாம். மூசா வந்தா அதுக்கு பிறகு ஈசா, அதுக்கு பிறகு இப்படி இப்படித்தான் வருவாங்கன்னு சொல்லி செஞ்சார். ரொம்ப அறிவுபூர்வமா ஒரு ஆய்வு பண்ணி சொன்னாராம். அட ஒரே நேரத்துல ரெண்டு பேர் வந்திருக்காங்க. யார்? மூசா ஹாரூன் வரலையா? குரான் இருந்து எடுத்து காட்டணுமா? ஒரே நேரத்துல மூசா ஹாரூன் வரவில்லையா? அடுத்து இப்ராஹிம் நபி இருக்கும்போது என்ன செஞ்சிருக்காங்க? இப்ராஹிம் லூத்தா லூத் வந்திருக்காங்க. அதே மாதிரி யூசுஃபு யாக்கூப் இருந்திருக்காரு. என்ன ஒரு கொஞ்சம் கூட குரானை பற்றி அறிவு சிறிது கூட இல்லைன்னு நினைச்சாங்க. தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறார்கள். உங்களுக்கு இப்ப விளங்கி இருக்கும், ரஷாத் கலீஃபா தூதர் நிரூபிக்கணும். எங்க எல்லாமோ சுத்தி என்ன எல்லாமோ குரான் வசனம், நீங்க குரான் வசனங்களை அதிகமா எடுத்து சொல்லும் போது உங்க நினைப்பு ஏற்படும், சார் இவ்வளவு வசனங்களை எடுத்து காட்டாங்களா, அவங்க இவங்க ஒண்ணுமே காட்டலையா அப்படின்னு நினைக்காதீங்க. அல்லாஹ் சொல்றான், ஒரு எந்த எவ்வளவு வசனத்தை எடுத்து வைத்தாலும் அவர்கள் வாதிக்கின்ற தலைப்புக்கு சரியாக இருக்கிறதா நீங்க என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். வைதா துலியத் அலைஹி ஆயாத்துனா லம் யஹிர்ரு அலைஹி சும்ம வ உம்யானா. அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காட்டப்படும் பொழுது குருடனாகவும் செவிடனாகவும் அதன் மீது விழமாட்டார்கள். ஒரு வசனத்தை எடுத்து காட்டிட்டு இதுதான் ரசாத் கலீஃபா தூதர் ஆதாரம் அப்படின்னு விழக்கூடாது. ஒரு உண்மையான ஒரு மூமினாக இருந்தால் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவன் எடுத்து வைக்கின்ற வசனத்தில் ரஷாத் கலீஃபா தூதர் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறதா? இப்படிதான் அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரம் தேவையில்லாம எதையாவது எடுத்து வச்சுக்கிட்டு அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயும்பாங்க. அந்த மாதிரி ரஷாத் கலீஃபா தூதர் பத்தொன்பது மெண்டல் என்ன செய்யும், மண்டையில ஏறிட்டு அந்த பத்தொன்பது மண்டையில லூஸ் ஆயிட்டாங்க. லூஸ் ஆன பிறகு அரண்டவன் கண்ணுக்கு ஒரு சீரை ரைட்ல எஞ்சிப்பான், ஒரு சின்ன துணி ஆசை பேய் இப்படி பயப்படுவான் பாருங்க. அந்த மாதிரி பத்தொன்பது மெண்டல் கிறுக்குத்தனம் எல்லாம் உள்ள ஏறிட்டு
அடுத்ததா ரசாது கலீஃபாங்கிற அந்த பெயரு ஏன் குரான்ல நேரடியா சொல்லப்படலன்னா, ரசாது கலீஃபான்னு வர்றவன் பூரா தன்னை நபி நபின்னு சொல்லிடுவானா, அதனால அல்லாஹ் என்ன செய்யல, அந்த பெயரை சொல்லலையா. அதுக்கு முன்னாடியே நம்ம கேட்டோம், ஈசா நபி சொல்லிட்டு போனாரு அகமது என்று பெயர் சொல்லிட்டு, அப்ப அகமதுன்னு வர்றவன்லாம் நபி நபின்னு சொல்ல மாட்டானா, ஏன் பெயர் சொன்னார்? அப்போ எதையாவது ஒண்ணு தனக்கு சாதகம் இல்லைன்னா என்னையாவது ஒண்ணு உளறிவிட்டு போகணுங்கிற மாதிரி இது வந்துட்டாங்க. ரஷாது கலீஃபான்னு ரஷாத் பாருங்க, ரஷாதுன்னு எத்தனை இடத்துல வந்திருக்கு, பத்தொன்பது ரஷாது எர்சுதுனா ரஷாது. இப்படி முதல்ல நம்ம சொல்லும் போது குர்ஆன்ங்கிறத எண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது காஃப் ரே அலிஃப் நூன் அதுதான் என்னணும், குர்ஆனன் அதை என்ன கூடாது சொல்லி நீ. அதே மாதிரி இஸ்முக்கு அலிஃப் சீன் மீம் இதுதான் என்ன இஸ்முஹு, அதோடு சேர்ந்ததெல்லாம் என்ன கூடாதுன்னு சொல்லிட்டு தனக்கு சாதகம்னு வந்த உடனே எல்லாத்தையும் ரசதங்கிற.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது நீங்க ஒரு மாற்று மதத்துல போறீங்க, உங்க நபி உங்க நீங்க எந்த நபி பின்பற்றுறீங்க, எந்த நபி எந்த நபி உங்களோட நபின்னு கேட்டாங்கன்னு சொன்னா எத்தனை பேரு சபையில வந்து அகமது நபி நாங்க பின்பற்றோம்னு யார் சொல்றாங்கன்றது எனக்கு புரியல. ஒண்ணு. ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, எந்த நபிக்கு குர்ஆன் அருளப்படுதுன்னு கேட்டதுக்கு அகமது நபி குர்ஆன் அருளப்படுதுன்னு சொல்றது யாரும் சொல்ற மாதிரி தெரியல. என்ன கேட்டீங்கன்னா, குர்ஆனுக்குள்ள போகாம குர்ஆனை ஆராயாம குர்ஆனுக்கு வெளியே உள்ள செய்திகளையே படிச்சு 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 குர்ஆனே விளங்காத ஒரு நிலை சில பேர் ஏற்படுறது. அந்த அந்த தவறான மொழிபெயர்ப்பு, அதன் அடிப்படையில் அமைஞ்ச தரையா தவறான கருத்து எது கொண்டு போய் விடுதுன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம் சமுதாயத்திலிருந்தே ஒரு குழு பிரிஞ்சு போகுது, அகமதியாக்கள் காதியானிகள் போகுது. ஏன்? இவன் குர்ஆனை தவறா விளங்கி கொண்டதுனால. அந்த இவங்க சொல்ற சூறாவை எடுத்து பாருங்க, எத்தனாவது சூறான்னு கேட்டீங்கன்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூறாவோட எண்ணிக்கை வந்து அறுபத்தி ஒண்ணு. அதுல வசனம் வந்து ஆறாவது வசனம். அதுல என்ன வருது கேட்டீங்கன்னா, அவருடைய பெயர் புகழப்பட்டதாக இருக்கும் அல்லது அவரது பெயர் புகழப்படும். It is அவரோட பெயரை குறித்த தன்மை கூறப்படும். நீங்க யாராவது கிறிஸ்தவர்களை இனிமேல் விவாதம் பண்ண போனா அகமது நபி அகமது நபின்னு பேசினாலும் அதை பத்தி நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. முகமது நபின்னு தான் நம்ம காலங்காலமா சொல்லிட்டு வரோம். இனிமேல் சொல்ல போது முகமது நபி தான். குர்ஆன் அருளப்படுது, அகமது நபின்னு ஒரு நபி கிடையாது, முகமது நபி தான் அருளப்படுது. அப்போ கிறிஸ்தவர் கையில வந்து முன்னறிப்பு அகமதுன்னு சொல்லிட்டு முகமது நபி ஒரு நபி அல்லாஹ் அனுப்புறான்னு சொல்ல வராங்களா? அந்த நீங்க அந்த வசனம் எண்ணிக்கை சொல்றேன், அதாவது அறுபத்தி ஓராவது சூறாவுல ஆறாவது வசனம் நீங்க போய் வீட்டுல எடுத்து பாருங்க, சின்ன சின்ன அரபி டிக்ஷனரி எடுத்துக்கோங்க, வேற வேற தர்ஜுமால படிச்சு பாருங்க. என்ன அதோட கருத்து கேட்டீங்கன்னா, அவருடைய பெயர் புகழப்படும், அப்படி இல்லைன்னா அவருடைய பெயர் புகழப்பட்டதா இருக்கும். இதுதான் அவரோட மேட்ரு. ஆனா அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு அவருடைய பெயர் அகமதா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை, தவறான நம்பிக்கை. ஏன்னா குரானுக்குள்ள போய் யாருங்க குரான் வழங்கும், குரானுக்கு வெளியே ஆயிரம் வருஷம் ரவுண்ட் அடிச்சாச்சு, திடீர்னு குரானுக்குள்ள ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி நுழைஞ்சாச்சு. ஐம்பது வருஷம் நூறு வருஷமா குரான் தர்ஜுமாக்கல, முஸ்லீம்களால் வெளியிடப்படுது. பெரும்ப அது பெரிய அளவுல மக்களால் பயன்படுத்தப்படுதுன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ளதான். அதுல என்ன செஞ்சாங்க, ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு குரானை தவற வழங்கினால குரான்ல இருந்து ஒரு ஒரு பிரிவே பிரிஞ்சு போகுது. அகமது தானே இருக்குது குரான்ல, அகமது நபி இவர் தானே சொல்லிட்டு காதிய காதியான்ல பிறந்த ஒரு ஆளை எடுத்துட்டு போறாங்க. இந்த மேட்டர் உங்களுக்கு தெரியும். அதனால அது ஒரு பெரிய விளக்கமா அவங்க சொன்னது வந்து ஒரு சரியான கருத்து கிடையாது, நான் சொல்லிக்கிறேன். மத்த நம்ம சகோதரர்கள் பேசுவாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொன்னாங்க. என்னன்னா, அல்லாஹ்வுடைய வசனம் ஒண்ணு படிச்சு காமிச்சாங்க. அல்லாஹ்வுடைய வசனங்கள் உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டா நீங்க செவிடர்கள் போலவும் குருடர்கள் போலவும் போய் விழுந்துடாதீங்க, அவர்கள் விழ மாட்டார்கள் இருக்குது, அதனால நீங்க வந்து நல்லா வெரிஃபை பண்ணுங்க அவங்க சொல்றதுன்னு சொன்னாங்க. அசலா அந்த வசனத்தை நாங்க சொல்ல வேண்டியது அவங்க சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதே தான் நாங்க உங்களுக்கு சொல்றோம், பார்வையாளர்களுக்கும் இந்த கேசட்டை பாக்குறவங்களுக்கும். நாங்க தரக்கூடிய வசனங்களுக்கும் நாங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கும் எப்படி பொருந்தது, எது சரியானதுங்கிறத பார்த்து, குரான் உங்க எல்லார் கையிலையும் குரான் இருக்கு, அதை எடுத்து பார்த்து எது சரின்னு விளங்கி கொள்றது உங்களுடைய பொறுப்பு. உங்களை வழி நடத்துறது எங்க மேல பொறுப்பு கிடையாது. எங்களுடைய பொறுப்பு என்னன்னா செய்தியை சொல்றது மட்டும்தான். அது சரியா தப்பாங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. மேலும் சகோதரர் பேசுவார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது கேள்வி அவங்க கேட்ட முதல்ல நாளே முதல் நிகழ்ச்சி இருந்தா அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லல பதில் சொல்ல பதில் சொல்றாங்க. நாங்களும் அதை திரும்ப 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 நினைவூட்டிட்டோம். என்ன நினைவூட்டம் கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வை கொண்டு அல்லாஹ்வை கொண்டு டாஸ் ஜெயிச்சது நம்ம, முதல்ல பேச ஆரம்பிச்சது நம்ம, முதல் கேள்வி கேட்டது நம்ம. அதுக்கு குரானை கொண்டு மக்கள் விளங்கிக் கொள்ளும்படியா என்ன கேள்வி கேட்டோம்? இன்னும் இப்பயும் திருப்பி சொல்ல வேண்டியதா போச்சு. ஏன்டா அவங்க என்ன சொல்றாங்க, திரும்ப திரும்ப வந்து அதாவது நம்ம குரான்ல உள்ள விஷயங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். என்ன சொல்லிட்டு இருக்கோம்? குரான்ல இந்த வார்த்தை வந்து இவ்வளவு தடவை வருது, குரான் இந்த சூறா ஓட்டுனீங்கன்னா இவ்வளவு தடவை உதற ஓட்டுது, குரான்ல இந்த மாதிரி கட்டமைக்கப்பட்டதுன்னு சொன்னா மஞ்சள் பத்திரிக்கை, எம்ஜிஆர் இந்த மாதிரி மேட்டரை இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை விட்டுருங்க. நம்ம கேட்ட முதல் கேள்வி திரும்பியும் சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிப்போச்சு. ஏன்டா எதுக்காக இந்த தலைப்புக்கு அது தொடர்பு கேட்டீங்கன்னா, ரஷாத் கலிஃபா ரசூல்னு சொல்றமே, அவர் சொன்ன முதல் செய்தி என்ன, அவர் சொன்ன முக்கிய செய்தி என்ன, அவர் சொல்றது என்ன செய்தி கேட்டீங்கன்னா, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லான்ற செய்தி தான். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதுதான் எல்லா ரசூல்மார்களும் எல்லா நபிமார்களும் மனிதர்களை சேர்ப்பதற்காக வந்தார்களே தவிர தங்களுடைய பெயரை அல்லாஹ்வுடைய பெயரால் சேர்த்துக் கொண்டு அதன் அடிப்படையில் ஒரு ஆயிரம் கதைகளை நம்பும்படியாக மக்களை கூறவில்லை. அதற்கு குரான் இருந்து ஆதாரம் காமிங்கள். ஒரு இடத்திலாவது குரானில் அல்லாஹ் அல்லாஹ்விற்கு அதாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வா இப்ராஹிம ரசூலுல்லா வா முஹம்மது ரசூலுல்லா, இது மாதிரி ஏதாவது ஒரு ரசூல் பேரோ நபி பேரோ அல்லாஹ்வோட பேர்ல ஒரு இடத்துலயாவது அல்லாஹ்வோட பேரோட அப்படியே ஒரு வசனத்திலேயோ அடுத்தடுத்த வசனத்தை எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டோம். அது வந்து இது வரைக்கும் சொல்லல. எதுக்காக இந்த தலைப்புல சொல்றேன் கேட்டீங்கன்னா, ரஷாத் கலிஃபாவுடைய முதல் அவர் வைக்கக்கூடிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்ற கலிமா தான், அந்த ஷஹாதா தான் குரான்ல இருக்கு. எத்தனாவது சூரா? சூரா இது அந்த ஷஹாதா எங்க இருக்கு?
மூணு மூணாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனத்தை திரும்பியும் ஓத வேண்டியதா போச்சு. இவங்க வந்து ரஷாத் கலீஃபா அவர்கள் வந்து குரான்ல சொல்லப்பட்ட எந்த கருத்தை பத்தி என்ன சொன்னாங்கிறத பத்தி பேச்சே இல்லை. ஒரு அதான் எல்லா நபிமாருக்கும் ரசூல்மாருக்கும் அந்த காலகட்ட சமுதாயம் என்ன ஒரு பட்டத்தை கொடுத்ததோ அந்த பட்டத்தை கொடுத்து சிறப்பா சிறப்பிக்கிறாங்க. நம்ம வந்து என்ன செய்யறோம், குரான் வசனங்களை ஓதி காமிச்சு ஓதி காமிச்சு சொல்லிட்டு இருக்கோம். என்ன வருது? அல்லாஹ் நீதியை நிலைநாட்டு திரும்பி ஓத வேண்டியதா போச்சு, திரும்பி சொல்ல வேண்டியதா போச்சு. ஏன் ரஷாத் கலீஃபா முதல்ல வச்ச கேள்வி, முதல்ல வைக்கக்கூடிய விஷயம் என்ன? நான் அல்லாஹ்வோட தூதர்ன்றதுக்கு மூணு விஷயம் வைக்கிறாரு. முதல் விஷயமே அல்லாஹ்வை தவிர வேற இறைவன் இல்லைன்னு தான் எல்லா தூதரும் சொன்னாங்க, நபிமார குரான சொன்னாங்க. அது கூட எந்த நபிமார ரசூல்மார பேர் அட்டாச் பண்ணிக்கல, நானும் அட்டாச் பண்ணலன்னு சொன்னாரு. அததான் முதல் அமர்வுல டாஸ் ஜெயிச்சு முதல் கேள்வியை கேட்டோம், இது வரைக்கும் சொல்லல. திரும்பி அந்த ஆயத்தை ஓதிக்காம நிலைமை ஏற்படுது. என்ன? அல்லாஹ் நீதியை நிலைநாட்டக்கூடியவனாக உள்ள நிலையில் அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று சாட்சியம் கூறுகிறான். அல்லாஹ் சாட்சியம் சொல்றான், ஷகாதா. அல்லாஹ் கலிமா சொல்றாரு, அல்லாஹ் ஷகாதா சொல்றாரு. என்ன சொல்றாரு? என்ன தவிர வேற யாரும் இறைவன் இல்ல, இதான் ஷகாதா, இதான் கலிமான்றார் அல்லாஹ். அதை யார் யாரெல்லாம் சொல்றாங்கன்னு பாருங்க நீங்க. மேலும் மலக்குகளும் அறிவுடையோரும், உங்களுக்கு அறிவு தரப்பட்டிருக்குங்க, பெரிய ஞானம் வழங்கப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க ஷகாதா? என்ன சொல்றாங்க? அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, என்ன அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று சாட்சி கூறுகிறார்கள். இதுதான் ஷகாதா, இதை பத்தி சொல்லுங்கன்னு முதல் இதுல டாஸ் ஜெயிச்சு இவ்வளவு நேரம் கேட்கிறோம். குரான் நீங்க சொல்லக்கூடிய சகாதா அல்லது என்னமோ தனியா இது ஒரு விஷயம் கவனிங்க. அமர்வோடைய ஆரம்பத்துல இருந்து குரான் மட்டுமே போதுமா இப்படின்னு பல விஷயங்கள் பாத்தீங்கன்னா ஏதோ குரானுக்கு வெளியே ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி சொல்லிட்டே வராங்க. அது அடுத்த அமர்ல வரும்னு நினைக்கிறேன், அடுத்த தலைப்புக்கு அது வரும்னு நினைக்கிறேன். என்னமா வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் குரானுக்கு வெளியில, அது என்ன, அது எவ்வளவு, அது எப்படின்னு சொல்லி கேட்டோம்னு சொன்னா இப்ப ஒரே சிரிக்கிறாங்க, பக்கான்னு சிரிக்கிறான் பாருங்க. அதை விட பக்க பக்கான்னு சிரிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டு போயிடும். லாரி லாரியா கொண்டு வந்து பில்டிங் ஃபுல்லா அடுக்கினா கூட அவங்களுடைய மார்க்க ஆதாரங்கள் முடிவடையாது. அதை நான் சொல்லிட்டு மற்ற சவால் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த நிறைவு செஞ்சுக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். அதாவது இந்த பத்தொன்பதுன்ற எண்ணிக்கையை ரஷாத் கலீஃபா தன்னுடைய ஆதாரமா சமர்ப்பிச்சாரு. அல்லாஹ் எழுபத்தி ரெண்டு இருபத்தி எட்டுல சகல பொருட்களையும் எண்ணிக்கையால் மட்டுப்படுத்திருக்கேன்னு சொல்றாரு. நாம நேத்து ஒரு சில ஆதாரங்களை கொடுத்தோம். அதெல்லாம் என் வீட்டுல அல்லாஹ்வை கொண்டு ராவும் பகலமா உட்காந்து வெரிஃபை பண்ணது. அதுல ஒரு தப்பு கூட இல்ல. வேணா அட்டஸ்டேஷன் கூட வாங்கிட்டு வர முடியும். ஆனா நீ அந்த ஆதாரத்தை கொடுத்தா தப்புன்னு ஒரு நிமிஷத்துல கொடுத்துட்டாங்க. அப்ப கேட்க மாட்டாங்களா? எப்படிங்க தப்பு, என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணீங்க, எந்த ப்ரோக்ராம் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா? அதாவது இதோட இதோட தன்மை என்னன்னா, அதாவது இப்ப நான் குரான் மட்டும் மார்க்கன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தலைவர்கள் கூப்பிடுவாங்க, நான் பதில் சொல்றேன் வா அப்படின்னு. நம்ம போ நம்ம ஆனா தனியா தான் பதில் சொல்லுவாரு, சபையில சொல்ல மாட்டாரு, தனியா கூப்பிட்டு பதில் சொல்றேன்னு சொல்லுவாரு. நம்ம போய் கேட்கறோம், என்னங்க ஆறு ஆறு பத்தொன்பது இப்படி சொல்லுது, ஆறு நூத்தி பதினாலு இப்படி சொல்லுது, அப்ப பதில் சொல்ல மாட்டாரு. நம்ம போனவனே அவங்களுடைய அவரை பின்பற்றவங்கள்ட்ட சொல்லுவார், நான் சொன்னேன்டா அவன் கேட்கல. ஏன்னா தனியா தானே சொன்னாரு, அது யாருக்கும் தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும். அதே மாதிரி ஆதாரத்தை கொடுத்தா ஆதாரம் எப்படி இல்ல, அது எப்படி போட்டீங்கன்றதை காட்டணும். இன்ஷா அல்லாஹ் நாங்க என்ன சொல்றோம், இந்த ஆதாரம் இங்கதான் இருக்கு, நீங்க எப்ப வேணா வாங்க. இந்த அந்த பன்னெண்டாயிரத்து டிஜிட்டையும் இன்னும் ஏகப்பட்ட டிஜிட்ஸ் இருக்கு, பதினெட்டாயிரத்துல வர்றது இருக்கு, பதினேழாயிரம் நம்பர்ல வர்றது இருக்கு, எல்லாத்தையும் நாங்க தரோம். நீங்க எடுத்துட்டு போய் நைன்டீனால டிவைட் பண்ணி பாருங்க, மிச்சம் வருதான்னு பாருங்க. சரியா? இப்ப ரெண்டாவது, அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் எண்ணிக்கையில கட்டியிருக்கேன்னு சொல்றாரு. உதாரணமா இந்த அப்ஜெக்ட் வேல்யூ அல்லாஹ் இறக்கல அல்லாஹ் இறக்கலன்னு சொல்றாருங்க. நான் அல்லாஹ் இறக்குனாருன்றதை இந்த நைன்டீன் எவிடன்ஸ்ல நிரூபிக்க முடியும். ஆனா உதாரணம் அடுத்து பேசும்போது நாங்க நிரூபிக்கிறோம். ஏன்னா நைன்டீன்ல தான் நிரூபிப்போம், அதையும் சொல்லிடுறோம். அது இல்லாம இப்ப குரான்ல மொத்தம் மாசம் இன்னைக்கு மாசம் பன்னெண்டு மாசம் வச்சிருக்காங்க. நான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆவரேஜா, மாசத்துக்கு முப்பது நாள் இப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆக்சுவலா இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் இறக்குனாருங்கிறதுக்கு ஆதாரம் என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? இதுக்கு பத்தொன்பதுல ஒரு ஆதாரம் இருக்கு.
அதாவது சகோதரர்களே, இந்த விஷயம் ஐம்பது வருஷம் சண்டைன்னு சொல்றாரு ரசாத் கலீஃபா. என்ன சொல்றாரு? ஐம்பது வருஷம் சண்டைன்னு சொல்றாரு. அது பத்தொன்பது வருஷம் கழிச்சு இல்ல, முகமது இறந்த உடனே சண்டை ஆரம்பிச்சிருது. யார் கலீஃபாங்கிறத ஆரம்பிக்குது? அபுபக்கர் ஒரு மாதிரி சமாளிக்கிறாரு, உமரையே கொன்னுடுறாரு. உமரை கொல்லும் போதே ஆரம்பிக்குது பிரச்சனை. எங்க ஆரம்பிக்குது? உமரையும் நிராகரிக்கிறவங்க கொல்றாங்க, உஸ்மானையும் கொல்றாங்க, ஹசனையும் கொல்றாங்க, ஹுசைனையும் கொல்றாங்க, அலியையும் கொல்றாங்க. ஆனா அந்த இந்த பத்தொன்பது இருபத்தி ஒன்பது சேர்த்து எழுபத்தி ஒன்பது. ஆனா பத்துல இருந்து எடுத்தா அறுபத்தஞ்சு, பதினஞ்சு வருஷம், அறுபது வருஷம் போக அஞ்சு வருஷம் அவர் ஆட்சி செய்யறாரு. பீஸ் டைம் ரூலர் வந்து அவர் தான். ஃபர்ஸ்ட் ஐம்பது வருஷம்ங்கிறது இந்த இருபத்தி ஒன்பது சேர்த்து நீங்களா போட்டுக்கிறது, அதுல இல்ல. பத்தொன்பது வருஷம் கழிச்சு இப்படி குரானை தொகுக்கிறாங்கன்னு இருக்கு. ஐம்பது வருஷம் வேற இடத்துல இருக்கு.
ஏங்க நீங்க பாட்டு டைம் போகுது, அது பாட்டு பேசிட்டே இருந்தா அப்புறம் என்ன மணி அடிக்குது.
அதாவது இப்ப அவங்க பதில் சொன்னாங்க, ஒத்துக்கிட்டாங்க இருக்குங்கிறத. ஆனா அந்த போர் நடக்கிறது வந்து பத்தொன்பது வருஷம் போர் நடந்தது உண்மை. ஆனா ரசூலுல்லாஹ் மூத்தா போனவங்க நடந்துச்சு, சாரி ஐம்பது வருடம் போர் நடந்ததுங்கிறது உண்மை. ஆனா பத்தொன்பது வருடம் கழிச்சு நடந்தது இல்ல, அது ரசூலுல்லாஹ் மூத்தா போனவங்க நடந்துச்சுங்கிறாங்க. அது பச்சை பொய். இங்க அவர் தெளிவா சொல்றாரு, nineteen years after Prophet Muhammad's death, during the reign of Khalifa Usman, a committee of scribes were appointed to make several copies அப்படிங்கிறாரு. அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் நான் கேட்டா சொல்லுவோம், கேட்டா சொல்லுவோம், எதுக்கு நீங்க தேவையில்லாம மறுக்கட்டும், அப்படி சொல்லலன்னு சொல்லட்டும், இந்த பக்கத்துல இருந்து கொடுப்போம். அப்புறம் அந்த the committee of the committee of scribes finally came to Surah nine. ஒன்பதாவது சூறாக்கு அந்த கமிட்டி வந்துருச்சான். அதாவது ரசூல்லா மூத்தாய் போய் பத்தொன்பது வருஷம் கழிச்சு உஸ்மானுடைய காலத்துல, அது வரைக்கும் சண்டையை பத்தி நான் சொல்லல, உஸ்மானுடைய காலத்துல என்ன ஆயிடுச்சா, ஒரு கமிட்டி போடப்பட்டுச்சான் குர்ஆனை தொகுப்பதற்கு. அப்போலாம் போர் நடக்கல. அந்த போர் நடந்திருந்தா அப்ப கமிட்டியெல்லாம் அமைக்க முடியாது. போர் நடக்காம இருக்கும்போது கமிட்டி ஏற்படுத்தப்படுது இது தொகுப்பதற்காக. இது தொகுக்கும் போது அந்த கமிட்டி வந்து சூரத்து எல்லாம் தொகுத்துக்கிட்டே வர்றாங்க ஒவ்வொரு சூறாவா. அப்ப சூரத் தௌபாக்கு வந்த உடனே என்ன செய்யறாங்கன்னா, one of the scribes suggested adding a couple of verses to honour the prophet. யாரோ ஒரு ஆள் சொன்னாரா எழுதுறாரு ரசூலுல்லாஹ் புகழ்ந்து ரெண்டு வார்த்தையை சேர்த்துக்குறோம் வேண்டாராம். இது வந்து அலிக்கு வந்து கோபம் வந்துருச்சான். அலிக்கு கோபம் வந்த உடனே இதை கடுமையா எதிர்த்தாங்களாம். எதிர்த்துட்டு அல்லாஹ்வுடைய வார்த்தையை வந்து மறுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கடுமையா இது பண்ணிட்டாங்களாம். The horrendous dimensions of this crime can be realized once we look at the consequences. இந்த கடுமையான குற்றத்துடைய இதை தெரிஞ்சுக்கிறது, பாரத்தை எவ்வளவு கடுமையானதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது என்ன விளைவுகளை ஏற்படுத்துகிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, ஒன்னு, உஸ்மான் வாஸ் அசாசினேட்டட், உஸ்மான் வந்து கொலை செய்யப்பட்டார். எதனால? பத்தொன்பது வருஷம் கழிச்சு தொகுக்கப்படும் போது இந்த கமிட்டி வந்து சேர்த்துருது. சேர்த்த உடனே இது பெரிய தப்பு, இந்த தப்புனால என்னென்னலாம் ஏற்பட்டுச்சுன்னா உஸ்மான் கொலை செய்யப்பட்டார். அடுத்தது, and Ali was installed as fourth Khalifa. அலியை வந்து உடனே நாலாவது கலீஃபா நம்ம நியமிச்சுட்டாங்க. இவ்வளவு பெரிய பெரிய அவ்வளவு பெரிய பிரச்சனை. ரெண்டாவதாக பிப்டி இயர் வார் எரப்டட், ஐம்பது வருஷம் போர் வெடிச்சிச்சு அப்படிங்கிற. எப்ப வெடிச்சிச்சு? பத்தொன்பது வருஷம் கழிச்சு தொகுத்த பிறகு அதுல ரெண்டு வருஷம் சேர்த்ததுனால வெடிச்சுச்சான். இப்ப அவன் அந்த ஆள் சொல்றான், அவன் ஒரு பொய் சொன்னா இவன் இந்த அடுத்த ஆள் பொய். எப்படி கேட்டா ரசூல்லா மூத்தா போனவனு போய் வெடிச்சுது. அந்த காட்ட சொல்லுங்க, அவன் எழுதுனதுமே காட்ட சொல்லுங்க, பச்சையா போய் சொல்றான். சரியா? சரித்திர சரித்திரத்தை பத்தி நான் பேசல. சரித்திரத்துல அந்த ரெண்டு வசனத்தை நாங்க சேர்க்கலன்னு நாங்க சொல்றோம். நீ சேர்த்ததா நீ இல்ல கதை விட்டுக்கிட்டு இருக்கிற கப்சா விடுற. நீ எழுதுனது உண்மையா பொய்யா நான் கேட்கல. நீ எழுதுனதே பொய் இருக்குத, ரசூல்ட்ட இருந்து வர்ற செய்தியில பொய் இருக்குத, ரசூல்ட்ட வர்ற செய்தி தப்பா இருக்க கூடாத, அல்லாஹ்ட்ட இருந்து தான் அவருக்கு ஆதாரங்கள்லாம் வருதுன்னு சொன்ன. மறுக்க முடியாத ஆதாரம் இந்த லேசா பச்சை புள்ள மாதிரி மறுக்கிறவன் கேட்டவொடனே சிரிக்கிற மாதிரி உள்ள கதையா இருக்குத, முரண்பாடு வருது. இதெல்லாம் நாங்க கேட்டோமே தவிர இந்த செய்தி உண்மையா ரசூல்லா ஹிஜ்ரி பத்துல தான் மூத்தா போனாங்களா பன்னெண்டுல மூத்தா போனாங்களா அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ரசூல்லா பத்துல மூத்தா போனாலும் சரி, அது பன்னெண்டுல மூத்தா போனாலும் சரி, எதுல மூத்தா போனாலும் சரி, மூத்தா போனா நீ சொல்றது பத்துல நாங்க அப்படியே ஏத்துக்கிறோம். ஏன்னா குரான்ல ஹிஜ்ரி பத்துன்னு இல்ல. நீ தான் சொன்ன குரான்ல இருந்தா எல்லாரும் சமர்ப்பிக்கணும், குரான்ல இருந்து சமர்ப்பிக்கல. குமார் நீ ஏதோ ஒரு பத்துன்னு சொல்ற, குரான்ல அதுக்கு ஆதாரம் இல்ல. நாங்க எங்கள்கிட்ட வேற ஆதாரங்கள் இருக்குது, அந்த ஆதாரத்துக்கு நாங்க நுழையல. பத்துங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். நீ சொல்றத பத்தொன்பது தான் குரான் தொகுக்கப்பட்டதுங்கிற, அது பத்தொன்பதுல தொகுக்கப்படல, முன்னாலேயே தொகுக்கப்பட்டுருச்சு. நீ சொல்றதுக்காக அதையும் ஏத்துக்கிறோம். மொத்தம் இருபத்தி ஒன்பது வருஷம் ஆச்சு. ஐம்பது வருஷம் போர் நடந்துச்சேன் போர் நடந்த நடந்துச்சு நீ சொல்ற, அதுவும் பச்சை பொய். ஐம்பது வருஷம்லாம் போர்லாம் நடக்கல, குறைந்த காலம் தான் போர் நடந்துச்சு. நீ ஐம்பது வருஷங்கிற அதையும் மறுக்கல. நீ அப்படிலாம் ஏத்துக்கிட்டாலே இவ்வளவு குறை வருதுங்கிறதா எங்க கேள்வி. அப்புறம் ஆஹ் சந்திரா கணக்கு சொல்ல போறேன்னாங்க. கடைசியில பார்த்தா ஒண்ணும் மண்டைக்கு கணக்கு கணக்கு இல்லாத.